அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவுக்கான பாராளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் இருந்து தொடங்கியது. வெற்றிகரமாக தமிழகம் மற்றும் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய நூத்தி பத்து தொகுதிகளில் நேற்றைக்கு வாக்குப்பதிவுகள் நடந்தன. பல அதாவது ஹரியானா போன்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வாக்குப்பதிவுகள் மிக சில சில இடங்களில் வன்முறை அதிகமாக தூக்கலாகவே இருந்தது. ஆனால் தமிழ்நாட்டில் மிகவும் ரொம்ப எந்தவித பரபரப்பும் அதாவது சண்டைகளும் இல்லாமல் வாக்குப்பதிவு நடந்து முடிந்திருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக வாக்குப்பதிவு சரிந்து இருக்கிறது. அதாவது வாக்காளர்கள் வந்து வாக்குகளை செலுத்தவில்லை. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராமப்புறங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய கிராமப்புறங்களை அதிகமாக உள்ளடக்கிய பாராளுமன்ற தொகுதிகளில் வாக்குப்பதிவு ச சதவிகிதம் அதிகமாக உயர்ந்திருக்கிறது. அதாவது சென்னை சென்னை கோயம்புத்தூர், அதாவது ரொம்ப படித்த அறிவாளிகள் நிறையாக இருக்கக்கூடிய அந்த மாதிரி பகுதிகளில் பார்த்தீங்கன்னா வாக்கு சதவீதம் குறைந்திருக்கிறது. முதல் முறையாக இலங்கை ஈழத்தமிழர் ஒருவர் இந்திய அரசியலில் வாக்குகள் செலுத்தியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அஜித் வந்தாரு ஓட்டு போட்டாரு, விஜய் வந்தாரு ஓட்டு போட்டாருன்னு சொல்லி ஊடகங்கள் ரொம்ப பரபரப்பா ஏதோ ஏலியன் வந்து போட்ட மாதிரி எல்லாரும் வந்து அதை ஒளிபரப்பு செய்தார்கள். ஆனால் அது அவர்களுடைய கடமை என்பதை ஊடகங்கள் மறந்து தங்களுடைய வியாபாரத்துக்காக அவர்கள் அந்த பதிவுகளை போட்டார்கள். ஆனால் ஊடகங்கள் வெளிக்கொண்டு வர முடியாமல் வெளிக்காட்டாமல் மறைத்த சில முகங்கள், அந்த முகங்களின் வாக்குகள் ரொம்ப முக்கியமான வாக்குகள். அதாவது கிட்டத்தட்ட எண்பத்தைந்து வயதுக்கு மேல் இருக்கக்கூடிய, எண்பது வயதுக்கு மேல் இருக்கக்கூடிய வயதான பாட்டிகள், தாத்தாக்கள், உடல்நிலை சரியில்லாதவர்கள் வாக்குச்சாவடியில் வந்து வாக்களித்து அவர்களுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்றினார்கள். இது அஜித், விஜய் அப்படிப்பட்ட பிரபலங்களின் வாக்குகளை விட மிகவும் உயர்ந்த வாக்காகவே நான் பார்க்கிறேன். அதாவது திருச்சியில் இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்கள் மறுவாழ்வு மையத்தில் பிறந்து வளர்ந்து கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு வயதை ஆகக்கூடியவர் நளினி. அவர் தொடர்ச்சியாக இங்கே தனக்கு வாக்குரிமை வேண்டும் அப்படி என்று கேட்டு அவர் சட்ட போராட்டம் நடத்தியதின் விளைவு அவருக்கு சட்டத்தின் மூலமாக அவருக்கு வாக்களிக்கும் உரிமை அவருக்கு தற்போது கிடைத்திருக்கிறது. அந்த வாக்கினை அவர் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்திய பாராளுமன்ற தேர்தலுக்கான அந்த தன்னுடைய முதல் வாக்கை செலுத்திவிட்டு அவர் வெளியில் வந்து அவர் கொடுக்கும் அந்த பேட்டியாகட்டும், அவர் முகத்தில் காணப்படும் அந்த ஆனந்தமாகட்டும், அந்த கண்ணீருடைய வழியாகட்டும் ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் மனம் கொஞ்சம் கனத்தும் காணப்பட்டது. அதற்கு காரணம், அதாவது ஒருவருக்கு வாக்களிக்கின்ற உரிமை வந்துவிட்டாலே அவர் இந்தியாவின் குடிமகனாக கருதப்படுவார். அந்த வகையில் அந்த சகோதரியும் இந்தியாவின் குடிமகளாகத்தான் இனி கருதப்படுவார் என்பது ஒரு இன்பகரமான செய்தியும் கூட. அது மட்டுமல்லாமல் இதே போல இலங்கை இருந்து தமிழகத்துக்குள் வந்து மறுவாழ்வு மையத்தில் இருக்கக்கூடிய எண்ணற்ற ஈழ என் சொந்தங்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை இந்திய அரசு வழங்க வேண்டும். தமிழக அரசு அதற்கு அதற்கான உரிய நடவடிக்கைகள் எடுத்து முனைப்பு காட்ட வேண்டும் என்று இந்நேரத்தில் கேட்டுக்கொண்டு, அதாவது எண்பத்தைந்து வயதான அந்த மூதாட்டி வந்து ஓட்டு போடுறாங்க, வயதான தாத்தா போடுறாரு. இப்படி அவர்களுடைய ஜனநாயக கடமையை வந்து அவர்கள் செய்கிறார்கள். ஆனா ரொம்ப அதிகமா படிச்சுட்டு லட்சக்கணக்கில் சம்பாதித்துக் கொண்டு ஏசி ரூம்லேயே நல்லா ஹாயா வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிற சில, அதாவது நேயர்களே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப காட்டமாகத்தான் நான் பதிவிடப் போகிறேன். அறிவில்லாத தங்களை தாங்களே அதிபுத்திசாலிகள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிற அடிமுட்டாள்களை பற்றி தான் இப்பொழுது நான் பேச போகிறேன். அதாவது தமிழ்நாடு முழுவதும் ஒட்டு ஒட்டுமொத்தமாக அறுபத்தி ஒன்பது புள்ளி முப்பத்தி மூன்று விழுக்காடுகள் தான் வாக்குப்பதிவு முழுமையாக நடைபெற்றிருக்கிறது. மீதி இருப்பவர்கள் ஏன் வரவில்லை, ஏன் வாக்கு போட வாக்காளர்கள் வாக்குச்சாவடிக்கு வரவில்லை அப்படி என்று மிகப்பெரிய கருத்து கணிப்பு இதெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன கேள்வின்னா, அதாவது இந்தியாவை நிர்ணயிக்கிற பொறுப்பு பொருளாதார கொள்கை, கல்விக் கொள்கை, தற்சார்பு கொள்கை, இப்படி எந்த கொள்கையாக இருந்தாலும் கடைசியில நம்மளை புதைக்கிற வரைக்கும் என்ன செய்யணும் அப்படி என்று அரசியல் ரீதியாக சட்டங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு உயரிய அதிகாரம் படைத்த இந்திய அரசாங்கத்தை ஆட்சி செய்ய போகிற அந்த நபர் யார், யாரிடம் நம் நாட்டை ஒப்படைக்க போகிறோம் என்ற ஒரு முக்கியமான பதவிக்கு வாக்களிக்க போகிறோம். அந்த பதவியை தேர்ந்தெடுக்க நமக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் உரிமை கொடுத்திருக்கிறது, வாக்குரிமை. அந்த வாக்கு உரிமையை கூட வந்து செலுத்த முடியாத இப்பேற்பட்ட, அதாவது அந்த இடைப்பட்டு இருக்கிறாங்க இல்லையா, சில சில வாக்காளர்களுக்கு வாக்குச்சீட்டு இருந்தது, அவர் வந்து வாக்கு வாக்காளர் அந்த பட்டியலில் வந்து அவங்க பேர் இல்லை, விடுபட்டு போயிருந்தது. அவர்கள்லாம் வந்து ரொம்ப மனம் வருத்தத்தோடு போனாங்க, எங்களால் வாக்களிக்க வாக்களிக்க முடியவில்லை. அதாவது நடிகர் சூர்யா அவர்கள்லாம் நான் போன தேர்தலில் ஓட்டு போட்டேன், இந்த தேர்தலில் என்னால் ஓட்டு போட முடியல அப்படி என்று ரொம்ப வருத்தத்தோடு அவர் போனார். இப்படி வாக்கு செலுத்த வேண்டும் என்று ஆர்வமாக வந்து வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லை என்று பல பேர் போனாங்க. ஆனால் வாக்காளர் பட்டியல் பேர் இருந்தும் நான் போய் ஓட்டு போட்டு என்ன ஆக போகுது அப்படி என்று இருமாப்போடு வீட்டுக்குள்ளே இருந்து கொண்டு தன்னுடைய சுய சந்தோஷத்திற்காக இந்திய அரசுக்கு வாக்களிக்க கூட நேரம் இல்லாத அந்த மிகப்பெரிய அறிவாளிகள் எங்க வாழ போறீங்கன்னு எனக்கு தெரியல. அதாவது இந்திய அரசு எதை எதுக்கோ சட்டம் கொண்டு வருகிறது, எதை எதையோ வந்து சட்டமாக்க முயற்சி செய்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இந்த வாக்கினை செலுத்தாதவர்களை கண்டுபிடிப்பது ரொம்ப ஈஸி. எவெல்லாம் ஓட்டு போடலையோ அவனை கண்டுபிடிக்கிறது ரொம்ப சுலபமான காரியம். ஆக வாக்களிக்க வராதவனுக்கு ஏன்டா வாக்களிக்க வரல அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் அனுப்பணும். முதல்ல அவனுடைய அந்த ஆஹ், விளக்கம் சரியாக இல்லை என்றால் அவனுடைய குடியுரிமையை பறிக்கலாம். இப்படி வாக்கே போடாதவன் இந்தியாவில இருந்து என்ன வாக்கரிசி அவனுக்கு நம்ம போட போறோம்? ஒண்ணும் கிடையாது. அவன்லாம் இந்த இந்திய நாட்டுக்கும் இந்திய மண்ணுக்கும் ஒரு தேவையில்லாத பாரம்.
அதாவது உண்மையிலேயே வாக்கு போட முடியவில்லை, உண்மையிலேயே உடல்நிலை சரியில்லை, உண்மையிலேயே இயலாமல் போய்விட்டால் பரவாயில்லை. வெள்ளிக்கிழமை எலெக்ஷன் வச்சா சனி ஞாயிறு ரெண்டையும் சேர்த்து மூணு நாள் லீவா கணக்கு பண்ணி குடும்பத்தோட டூர் போறான், ஜாலியா போய் ஊர் சுத்திட்டு வரான். இப்படி செய்பவர்களை அதாவது இதற்காக தனி சட்டமே இயற்றி தண்டனை கொடுத்தால் தப்பு இல்லை அப்படின்றத என்னுடைய கருத்து. நான் ஓட்டு போட்டா சார் இந்தியா வந்து வல்லரசாக போகுது, நான் ஓட்டு போட்டா சார் இந்தியா வந்து ஏதாவது நான் ஓட்டு போடாததால இந்தியா வந்து ஏதாவது கெட்டு போக போகுதா அப்படி என்று ரொம்ப புத்திசாலித்தனமாக பேசுகிறேன் என்று பல முட்டாள்கள் தங்களுடைய வாதங்களை வைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு அதாவது கிராமப்புறங்கள்லாம் நீங்க இந்த தேர்தலில் பார்த்திருந்தா தெரிஞ்சிருக்கும், கிட்டத்தட்ட வெளியூர்களில் வேலை செய்து கொண்டிருக்கிற அவர்கள் தங்கள் ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் அப்படி என்ற ஒரே நோக்கத்திற்காக அங்கிருந்து கிளம்பி இங்க வந்து சொந்த கிராமத்துல வாக்கை செலுத்தி விட்டு அவங்க வேலைக்கு திரும்பி அன்னைக்கே ஓடுறாங்க. ஆனால் இந்த மத்திய சென்னையெல்லாம் பாத்தீங்கன்னா வாக்க வாக்குப்பதிவு ரொம்ப கம்மியா இருக்கு. ஒவ்வொரு தேர்தலிலும் சென்னையில் பாத்தீங்கன்னா வாக்குப்பதிவு ரொம்ப குறைவாகவே இருக்கும். இது ரொம்ப ஒரு மோசமான நிலை. வாக்களிக்க வேண்டியது அவர்களுடைய கடமை. எப்படி எனக்கு இந்த மண்ணில் வாழ உரிமை இருக்கிறது அப்படி என்று நீ சொந்தம் கொண்டாடுகிறாயோ அதே போல இந்த மண்ணில் வாக்கு செலுத்த வேண்டிய ஒரு முழு பொறுப்பும் கடமையும் உனக்கு இருக்கிறது அப்படி, அதாவது அதை உணரணும் அவங்க. அப்படி இல்லை என்றால் அது ஒரு குற்றம். வாக்களிக்க மறந்தால் மறுத்தால் அது ஒரு குற்றம். அதாவது தமிழகத்தில் சில இடங்களில் நாங்கள் வாக்கே பதிவு, அதாவது ஒட்டுமொத்தமாக சேர்ந்து நாங்கள் வாக்கு போட மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கான காரணங்களை அவர்கள் முன்வைத்தார்கள். எங்களுக்கான அடிப்படையான சில விஷயங்களை அரசு செய்து தரவில்லை, ஆக நாங்கள் வாக்கு செலுத்த மாட்டோம் அப்படி என்று ஒட்டுமொத்தமாக சேர்ந்து ப்ரொடெஸ்ட் பண்றது அது வந்து ஒரு நியாயமான விஷயம். ஆனால் தன்னுடைய சந்தோஷம், தன்னுடைய குடும்பம், அட அந்த வெயில்ல என்னப்பா நம்ம போய் நின்று நம்ம ஓட்டு போடுறது, நம்ம போடலாம் என்ன, இப்ப நாடு அப்படியே குடி முடியுமா அப்படி என்று எதேச்ச அதிகார, அதாவது மோடியை போன்றே சிந்தித்துக் கொண்டிருக்கிற இந்த மாதிரியான அந்த சா அதாவது அதை என்ன சொல்றதுன்னு தெரியல, திட்டணும்னு தோணுது. ஆனால் நாகரிகம் கருதி இல்ல, தன்னுடைய கடைசி காலத்தில் கூட வாக்களிக்க வேண்டும், தன்னுடைய ஜனநாயக கடமை ஆற்ற வேண்டும் அப்படின்னு நினைக்கிற இந்த வயதான பாட்டிகள், அதாவது வயதான தாத்தாக்கள், ஊனமுற்றவர்கள், அதாவது உடல்நிலை சரியில்லாதவர்கள், இவங்கெல்லாம் வந்து ஓட்டு போடும்போது ரெண்டு கை ரெண்டு காலு, நல்ல வருமானம், நல்ல சம்பாத்தியம், இப்படி எல்லாவற்றிலையும் நல்ல நல்ல நிலைமையில இருக்கக்கூடிய உங்களுக்கு என்ன நோவுது, என்ன குடையுது, என்ன குத்துது? ஆனால் கடைசியில் அதாவது எங்களுக்கு வந்து அரசு இதை செய்யவில்லை, அதை செய்யவில்லை, சென்னையில மழை வந்துருச்சு, தண்ணி உள்ள வந்துருச்சு, நாங்கள் இப்படி பாதிக்கப்பட்டு விட்டோம் அப்படின்னு கதறது யாருன்னு பாத்தீங்கன்னா மொத ஆளா இந்த வாக்கை செலுத்தாத ஒரு கூட்டம் இருக்கு இல்லையா, அவன் தான் போராட்ட காலத்தில் முதல்ல வந்து நிற்பான். நீ ஒழுங்கா ஓட்டு போட்டா உனக்கு கேட்கிற அந்த உரிமை இருக்கும். அதாவது இவன் எவெல்லாம் ஓட்டு போடலன்னு தெரிஞ்சா அடுத்து அவன் ஓட்டு போடுற வரைக்கும் அவனுக்கான உரிமையில் பறிக்கப்பட வேண்டும், அவன் மேல் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படி என்று இந்த அதாவது ஓட்டு போடுறது எங்களுடைய ஜனநாயக உரிமை, கடமை. நான் இஷ்டம் இல்லைன்னா நான் போட மாட்டேன், உனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னா நீ போய் நோட்டாவையாச்சும் போய் வரணும், போட்டு வரணும், அங்கேயாச்சும் போய் நொட்டு. அதை விட்டுட்டு நான் வீட்டுக்குள்ளே தான் இருப்பேன், ஓட்டு போட எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்கிற அதிமேதாவிகளை, அதாவது இவன் இவங்களுக்கெல்லாம் ஒரு சரியான பாடம் புகட்ட வேண்டும் என்றால் சரியான அரசு வர வேண்டும், தலைமை வர வேண்டும், இதற்கான சட்டம் வர வேண்டும். அப்போதுதான் நாடும் நலம்பெறும், இந்த சோம்பேறிகளும் திருந்துவார்கள் அப்படி என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் கண்ணை நம்பாதே not not seven பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.